முன்னாடி என்பது நம்முடைய வீடு நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன ஏதோ நமக்கு தானே தெரியும் டெல்லிலேயும் நாக்பூர்லேயும் ஒருத்தன் உட்காந்து நம்ம சொல்கிறதுக்கு அவன் சொல்கிறது நம்ம கேட்கணுமா நம்ம எல்லாமே ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க இதிகாசங்கள் புராணங்கள் சார்ந்து நான் கதை சொல்கிறோம் தேசி எங்ககிட்ட வந்துடாது இது தமிழ்நாடு இது தந்தைய பெரியாருடைய மண் பேரிங்க அண்ணாவுடைய மண் முத்தமிஞர் கலைஞருடைய மண் மரங்க முழுதும் நிறைந்திருக்கின்ற என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களை மாணவனை நிர்வாகிகளை பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு வணக்கம் இந்த நிகழ்ச்சி யாரை அழைத்து நாம் பேச சொல்லலாம் என்கின்ற ஒரு எண்ணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நம்முடைய மாண்பு துணை முதலையும் சொன்ன ஒரே பெயர் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்றது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கம் இவரெல்லாம் இளமை காலத்தில் இவரை நாம் பார்க்காம விட்டு விட்டோமே என்கின்ற ஒரு ஏக்கம் அவரை பார்த்து உரையாடும்பொழுது எந்த மனிதனை பார்த்து பேசும்போது ஒரு டெஃபினேஷன் நம்ம டிஃபைன் பண்ணிடலாம் இவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் இல்லையா ஆனால் ஒரு மனுஷன் வெறும் உலக நாயகன் கிடையாது உலகத்தையே அளந்த நாயகன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் பேசுகின்ற அந்த பேச்சு கருத்துக்கள் சினிமாவா மொழி கொள்கையா மண் உரிமையா முதல்ல நாம யாருங்கிற அந்த ஐடென்டிட்டியா அவர் பேச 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 நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு சினிமாக்காரங்க அவங்களுக்கு சினிமா மட்டும்தானேப்பா தெரியும் அப்படின்னு தயவுசு யாரும் நினச்சிடாதீங்க அது ஒரு விதி விலக்காக ஒரு மனுஷன் இங்கே அமர்ந்துருக்கிறாரு ஆக அப்படிப்பட்ட விட நாங்கள் போய் எடுத்து சொன்ன உடனே உடனடியாக ஏன்னா நம்ம அவர் பல பரிமாணங்கள் நம்ம அவர் பார்த்துருப்போம் பொழுது அவர்கிட்ட இன்னும் ஒரு ஒரு வேல்கோன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா அது இன்னும் அவருக்கு அப்படி இருந்துக்கிட்டே இருக்குது ஏதோ ஒரு ஒரு ஏக்கமாக அது கோபமான சொல்லத்தில் டிஃபைன் பண்ண தெரியல ஆனால் இந்த சமுதாயத்தை ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அது மிஸ் ஆகக்கூடாதுங்க அப்படிங்கிற மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கின்றார் ஆக அப்படிப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர்வாட நல்ல செயல் தின்று ஒரு பெரிய ஒரு வசங்கத்தை பேசுவார் தெரியுமா சட்டமன்றத்தில் நான் பேசுகிறேன் எனக்கு அதுக்கான இன்ஸ்பிரேஷன் பாரதியரை படிக்க வேண்டிய இன்ஸ்பிரேஷன் கொடுத்ததே அவர் தாங்க ஒரு திரைப்படத்தில் நிறைவாக அது முடிவு செய்யும்போது பாடும்பொழுது இருக்கான அந்த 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 உச்சரிப்பு இருக்குது பார்த்திங்களா இவர் தான் சரியாக இருப்பார் நாங்கள் முடிவு பண்ணோம் நாங்கள் காந்திகிட்ட சொன்னேன் காந்தி எப்படியாச்சும் இவருடைய தேதி நம்ம வாங்கி இந்த அரங்கம் முழுதும் அவருடைய கருத்துக்கள் நிறைந்த அரங்கமாக அதை மாட்டி காட்டிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் அது அப்படி வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர் மக்கள் நீதி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஒரு இடத்துல மையம் கொண்டிருக்கின்றது மைய பகுதியில் என்று சொல்லுகின்ற அளவிற்கான நமக்கான தமிழ்நாட்டிற்கான பெருமையாக வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் அண்ணன் கமல்ஹாசன் அவர்களை வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களும் நம்முடைய மாநில நிர்வாகிகளும் எதற்காக இது நடைபெறுகிறது உரையாட்டி இருக்கின்ற உரையாட்டி இருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் ராஜீவ்காந்தி சொன்னது மாதிரி தான் நோ எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறாங்க நம்ம சேவ் எஜுகேஷன் பாலிசி நாம் சொல்கின்றோம் எந்த மேடையில் இருந்து தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மத யானை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டு அதற்கான அங்குசத்தை நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்னுடைய அரசியல் ஆசனம் கையில் நான் ஒப்படைச்சனோ அதே மேடையில் மீண்டும் அவர் கையால ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒப்படைக்கின்ற மேடையாக இந்த மேடை அமைந்தது அதே அது சார்ந்துக்கின்ற ஒரு கருத்தரங்கத்தை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் சரி இப்படி ஒரு பாலிசி நம்ம கொண்டு வந்திருக்கிறோமே இந்த பாலிசி சார்ந்து பல பேர் பல பேர் பாராட்டுகிறார்கள் பல விமர்சனங்கள் வருகிறது எல்லாற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என மாணவர் நலம் சார்ந்து ஒரு இயக்கம் சார்ந்து ஒரு கட்சி சார்ந்து ஒரு ஆளுங்கட்சி ஈகோ பார்க்கக்கூடிய கட்சி நம்முடைய கட்சி கிடையாது மாணவனுக்கு நலன் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கின்ற இயக்கமாக நம்ம இருக்கிறனால தான் எழுபத்தைந்து ஆண்டு காலம் கடந்து பல வெற்றிகளையும் பல தோழிகளும் கடந்து இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கி உச்சி முகந்து இன்னைக்கு நின்றுக்கிட்டு காரணம் மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற உணர்ந்த காரணத்தினால்தான் அதனால் தான் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது நமக்கு ஆக நமக்கு யாரும் புதுசாக பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இருந்தாலும் அதே நேரத்தில் நமக்கு என்னென்ன தேவை மாணவச் சில என்பதை முழுமையாக ஒரு இண்டிபெண்டெண்ட்டாக இந்த எஜுகேஷன் பாலிசி எப்படி இருக்க வேண்டும் ஒரு இன்க்ளூசிவ்விட்டு இன்க்ளூஸிவனஸ் இருக்கணும் அதில் ஒரு ஈக்விட்டபுள் இருக்கணும் அது ஃப்யூச்சர் சென்ட்ரிக்காக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாணவர் சிவங்கள் எதிர்காலத்துக்கு என்ன தேவை அப்படி இது சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம் சரி இது மட்டும் போதுமா என்று சொன்னால் நமக்கான பண்பாடு நம்முடைய கல்ச்சர் என்ன தேவை நம்முடைய லிங்குவெஸ்ட்டுக்கு என்ன நம்முடைய தமிழ்நாட்டிலே மலையாளத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அந்த அந்த பார்டரில் இருப்பாங்க கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி அல்லது கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி கன்னடிக்கா படிக்கக்கூடிய அந்த கன்னடத்தை என்ன சார்ந்திருக்கின்ற அந்த மக்களும் இருக்கிறார்கள் அது எங்கேன்னா தளி இந்த பக்கத்தில் இருப்பாங்க ஸோ அவங்களையும் விட்டுவிடக்கூடாது அவங்களையும் எல்லோருக்குமான ஒரு அரசாங்கமாக இருக்குது என்று வெறும் பேச்சில் மட்டும் அது இருந்துடக்கூடாது என்பதற்காக அனைத்துமாக அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு கல்வி நாம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு பதினைந்து பேர் கொண்ட குழு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதியாக சென்று நம்முடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸாக இருக்கக்கூடிய அந்த மாணவர்களாக இருந்தாலும் சரி ஆசிரியர்களாக இருந்தாலும் பெற்றோர்களாக இருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கின்ற கல்வியாளர்களாக இருந்தாலும் ப்ரொஃபஸர்ஸாக இருந்தாலும் எல்லாத்தையும் உட்காந்து கருத்து கேட்டோம் இந்த எண்ணிப்பின் வந்திருக்கு அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இல்லை உங்களுக்கு என்ன தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று நாங்கள் கருத்து கேட்டோம் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான் தமிழ்நாடு என்பது நம்மளுடைய வீடு நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன எத்தனை நமக்கு தானே தெரியும் டெல்லிலையும் நாக்பூர்லேயும் ஒருத்தர் உட்காந்து நம்ம சொல்றதுக்கு அவன் சொல்கிறது நம்ம கேட்கணுமா என்று அவர் சொல்வார் அது அடிக்கடி ஆக இது மூலமாக பல்வேறு விதமான கருத்துக்களை நாம் உள்வாங்கினோம் சரி நமக்கான இது ஒன்று மாடல் டிரெபிடியன் மாடல் நாட் ஒன்லி டிரெபடியன் மாடல் இது ஒரு டேட்டா ட்ரிபன் மாடலாக டேட்டா ப்ரூவன் மாடலாக நாம் இருக்கிறோம் இத்தனை ஆண்டு காலம் என்னென்ன நாம் வந்து நிரூபித்து காமிச்சிருக்கிறோம் என்று சொல்லும்போது குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து நம்ம என்னென்ன செஞ்சோம் இதெல்லாம் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு கிளான்ஸாக நீங்கள் பார்த்துருப்பீங்க இது சார்ந்தோம்னா நிறையா அது ரிசல்ட் ஓரியன்டாக நம்ம செஞ்சுட்ருக்கோம் நம்ம அது ஆக அப்படி இருக்கும்பொழுது நமக்கு என்ன தேவை நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்பதை முடிவு செய்துட்டோம் நாங்கள் சரி கல்ச்சர் சார்ந்தா லிங்க்விஸ்டிக் சார்ந்தா சோஷியல் ஹெரிட்டேஜ் சார்ந்தா சோஷியல் ஜஸ்டிஸ் சார்ந்தா சரி எதையும் விட்டு விடாமல் இந்த சோஷியல் இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்துட வேண்டும் ஏன்னா நம்மளை நம்பி இன்றைக்கி ஒட்டு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இன்றைக்கி வீட்டில் நிம்மதியாக உறங்குறாங்க நாளைக்கு என் பிள்ளைங்க எதிர்காலம் இருக்குது என்று சொல்லி நினைக்கிறாங்கன்னா உங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கு வெளிலையும் ரெண்டு பேர் காவல் காத்துட்டுருப்பாங்க ஒருத்தையும் கருப்பு சட்டக்காரன் ஒருத்தன் கருப்பு சிவப்பு சட்டக்காரன் ரெண்டு பேரும் நின்றுட்டே இருப்பான் அவங்களுக்காக ஆக அது இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு தான் எங்களுடைய பிள்ளைங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முடிவு செஞ்சு அதனால தான் இந்த கல்வியாண்டில் மட்டும் கிட்டத்தட்ட நம்முடைய அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் பிள்ளைங்கள் நம்ம சேர்த்துருக்கிறோம் என்பது நம்முடைய அரசாங்கத்துக்கான சாதனை ஏன் நம்மளை தேடி வராங்க நாங்க ஏதாச்சும் ஒரு மொழிக்கு நாங்க வந்து எதிர்ப்பா பேசிக்கிட்டே இருக்கணும் திணிப்புக்கு தான் எங்க எதிர்ப்பா இருக்கணும் அந்த திணிப்பு என்று வந்துவிடாதீங்க தயவு செஞ்சு எங்களுக்கு என்ன தேவையோ ராஜீவ்காந்தி சொன்னது மாதிரி தான் நம்ம நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல எட்டாவது அட்டவணை இருபத்தி ரெண்டு மொழிகளை நாங்கள் படிக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் ஆனா திணிக்காதீங்க நாங்க எல்லா மொழியும் பாராட்டோம் நாங்கள் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்க தான் செய்யும் ஆனா அந்த மொழி என்பது முற்போக்கு சிந்தனை கொண்டு வரணும் பிற்போக்கு நம்ம பின்னாடி இழுத்துட்டு போயிடக்கூடாது நம்ம முற்போக்கு சிந்தனையாக இருக்கின்ற எந்த மொழியாக இருந்தாலும் அதனால தான் சொல்லணும் நாங்கள் என்ன லாங்குவேஜுங்க இன்றைக்கி என்ன லாங்குவேஜ் பேசுகிறோம் ஜாவா பற்றி பேசுகிறோம் சி ப்ளஸ் பேசு சி பற்றி பேசுகிறோம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேசுகிறோம் ரோபோட்டிக்ஸை பற்றி நாங்கள் பேசுகிறோம் ஒவ்வொரு ஆன்லைன் டூல்ஸை பற்றி தெரிஞ்சிக்கணுங்கிறதுக்காக டிஎன் ஸ்பார்க்குன்னு நம்ம கொண்டு வரோம் நம்ம இப்படி நம்ம எல்லாமே ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க இதிகாசங்கள் புராணங்கள் சார்ந்து நாங்கள் கதை சொல்கிறோம் புராணங்கள் நடக்கிறது சொல்லி அது மூலமாக நாங்கள் அறத்தை நாங்கள் வலியுறுத்துறோம் என்று சொன்னால் தேவை நமக்கு இன்னைக்கு லைஃப்லெஸ் நாங்கள் நாங்கள் நினைக்கிறீங்க நாங்கள் பாடம் எடுத்து பல பேர் சொன்னாங்க என்ன சார் என்பியோட அப்படியே காப்பி அடிச்சிட்டிங்க நம்மள அப்படியே காப்பி பேசணும் இட்ஸ் நாட் இமிட்டேஷன் இட்ஸ் நாட் அட் ஆல் இமிட்டேஷன் இது இஸ் யூனிக் பாத் ஆஃப் தமிழ்நாடு நம்ம எஸ்சிபி அப்படிங்கிறது நம்மளுக்கு நமக்கான பாதையை நம்ம வகுத்து கொடுத்துக்கணும் மற்ற காப்பி அடிக்கல நம்ம என்பில் லாங்குவேஜ்கான பாலிசி இருக்குது அப்படின்னு சொன்னால் எஸ்சிப்பிலே லாங்குவேஜ்க்கான பாலிசி இருக்கும் ஆனால் கண்டென்ட் வேறு நீ மும்மொழிக் கொள்கையை சொல்கிறேன் எங்களுக்கு இருமொழிகே போதும் என்று நாங்கள் சொல்லிக்கிறோம் நாங்கள் ஆனால் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி தமிழ் இஸ் ஃபார் அவர் ஐடென்டிட்டி ஆனால் இங்கிலீஷ் இஸ் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி ஆக இதை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று சொல்லும்போது அதை அவங்க ஏற்றுக்க மறுக்கிறார் நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன் நான் இது வெறும் தமிழ்நாட்டு பிள்ளைங்களுக்காக மட்டும் பேசுகிறேன் பீகாரில் இருக்கிற பிள்ளைக்கு சேர்த்து நான் சொல்கிறேன் யுபிஎஸ் அந்த பிள்ளைங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன் நாங்கள் ஒரு மாடலில் ப்ரூவன் மாடல் வச்சுருக்கோம்யா அதை நீங்கள் பயன்படுத்தியா உங்கள் பிள்ளையும் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் நல்லா சம்பாதிப்பாயா இல்லை எங்கள் பிள்ளையே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாயே நாங்கள் சொல்வதற்கான ஒரு மாடலாகத்தான் இன்றைக்கி இந்த எஸ்இபியை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் நாம அங்கே இப்படி ஒவ்வொன்றையும் என்ன செய் அப்படி என்ன தான் சார் அந்த என்ன இப்போ உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை உதாரணத்துக்கு என்சிஆர்டி நம்ம எஸ்சிஆர்டி வச்சு அவங்க என்சிஆர்டியை வச்சிருக்கிறாங்க அவங்க அந்த என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்ல வராங்க அவங்களும் நமக்கான சுதந்திர போராட்டத்தை பற்றி எடுத்து சொல்லுவாங்க ஆனால் அந்த சுதந்திர போராட்டத்தை பற்றி அவங்க எடுத்து சொல்லும்போது நம்முடைய வாவுசி அவங்க சொல்ல மாட்டாங்க நம்முடைய சுப்பிரமணிய பாரதியை பற்றி அவங்க சொல்ல மாட்டாங்க ஏன் இங்கே இருக்கின்ற நம்முடைய வேலூர் சிப்பாய் மியூட்டினி என்று சொல்கிறோம் அங்கேருந்து வேதாரண்யத்தில் இருக்கின்ற சால்ட்டு சத்தியாகிரகம் வரைக்கும் நம்ம சொல்லுவோம் அவன் சொல்ல மாட்டான் முதல்ல நாம் ஊ நம்முடைய வேரை நாம் கொண்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் நாம் பார்க்க வேண்டும் முதல்ல எனக்கு என் வீரபாண்டிய கட்டப்பட் என்ன செஞ்சார் நான் முதல்ல தெரிஞ்சுக்கணும் நான் சார் இது ஒட்டுமொத்தமாக முதல்ல எனக்கு தெரியும் ஆனால் நம்மளுடைய ஐடென்டிட்டியை என் கீழடி ஒன்று போதாதா கிட்டத்தட்ட நம்ம யார் என்று சொல்லக்கூடிய கீழடியாக அவங்க மறைக்க பார்க்குறாங்க சார் நம்முடைய ஐடென்டிட்டி எங்கேயும் விட்டு கொடுக்காமல் மற்றதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம் ஆனால் அதற்கு அவர் வழிவகை செய்கிறாரா என்று சொன்னால் அது இல்லை அது ஒட்டு ஒட்டு மொத்தமாக என்ன சொல்லுவாங்க சத்ரபதி சிவாஜிபதி யார் தெரியுமா ஜான்சிரான் அவங்களே நாங்கள் கற்றுக்குறோம் அவங்களே என்ன கற்றுக்க மாட்டேன்னு சொல்லி அவங்க கற்றுக்குறோம் முதல்ல எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏன் நாட்டில் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் உழைச்சிருக்கிறாங்க சுதந்திரத்துக்கு முதல் அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் சார் தெரிஞ்சுட்டு அதையும் நாங்கள் சேர்த்து நாங்கள் கற்றுக்குறோம் சார் என்று தான் நாங்கள் சொல்லிக்கிறோம் தவிர கண்மூடித்தனமாக எதையும் நாம் எதிர்க்கவில்லை என்பதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்க வேண்டும் அது அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கமோடிட்டியாக இருக்கக்கூடாது எஜுகேஷன் அப்படிங்க இட்ஸ் இட் ஷுட் பி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆஃப் அவர் ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் படிச்சாக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் இன்றைக்கி புதுகை பூபாலன் சொல்லும்போது சொன்னாங்க பார்த்திங்கன்னா மூணாவது வகுப்பில் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சும்போது ஐந்தாவது வகுப்பு ஒரு தேர்வு எட்டாம் வகுப்பு தேர்வு இதில் நீ ஃபெயில் ஆகிட்டான் தயசி திருப்பி நீ மூணே படி அப்படின்னு சொல்கிறாங்க பாத்தீங்களா அது தேவை டிராப் அவுட்டுக்கு அதை வழிவகுக்கும் அதனால் தான் ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் நாம் நம்முடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நோ டிட்டன்ஷன் அப்படிங்கிற நம்ம கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா எதனால் மூணாவது வயசில் ஃபெயில் ஆயிட்டான் பிள்ளை வீட்டில் இருக்குது அஞ்சாவது வயசில் ஃபெயில் ஆயிட்டா வீட்டிலே இருக்குது ஸ்கூல்க்கு போகல வெக்கப்பட்றான் ஸ்கூலில் மத்தோட சேர்த்துக்கு வைக்கப்படுறான் அப்படின்னா அந்த பிள்ளை திரும்பி ஸ்கூலுக்குலாம் போகாது போது நான் போய் கடையில் போய் உட்காரா நீ ஏதாச்சும் ஏதாச்சும் வேலை செய்ய போடான்ட்டு ஆறாவது வகுப்பு ஏழாவது படிக்கிற பிள்ளைங்களெலாம் அங்கே அமுச்சு விட்ருவாங்க அவங்க ஸோ இதை தான் குளக்கல்வியை நீங்கள் இன்டெரக்டாக கொண்டு வரீங்க இந்தியை திணிக்க பார்க்குறீங்க அப்படியே இந்தியக்கு பின்னாடி சமஸ்கிருத மணியை கட்டிவிட்டு விட்டு நுழைக்க பார்க்குறீங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்கிறோம் நம்ம அதை நாம் தடுக்க நினைக்கிறோம் அதுக்கான இன்டென்ஷன் அதே விஷயம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உங்கள் விமர்சனம் என்பது ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருந்தால் அதை நாங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஏன்னா அன்றைக்கி என்ஐபி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பீரியாடிக்கலாக அவங்களாம் வந்து அப்டேட் பண்ண மாட்டாங்க அவங்க நினச்சா அப்டேட் பண்ணுவாங்க அன்னைக்கு என்ன சித்தாந்த அவங்களுக்கு தோணுது அது சார்ந்த உள்ள திணிக்க பார்ப்பாங்க ஆனால் அப்படி எஸ்பி பொறுத்து எவ்ரி த்ரீ இயர்ஸ் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம் நம்ம சொல்கிறோம் நம்ம நாட் ஒன்லி எவ்ரி த்ரீ இயர்ஸ் ஒரு வருஷத்துலேயே புதுசாக ஒரு ட்ரெண்டு வருதா உனக்கு அந்த ட்ரெண்டை மூணு மாதத்துலேயே வருது அந்த மூணு மாதத்தை திருப்பி நான் அடாப்ட் பண்ணிக்குவேன் நான் அதனால் தான் இன்றைக்கி திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு டிஎன் டிஎன்ஸ்பார்க்கு மூலமாக திட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்றைக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் படிச்சிக்கிட்டே தான் இருக்கிறார் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அமெரிக்காக்கு போய் இன்னும் அதை படிச்சிக்கிட்டே தான் இருக்கிறார் நம்ம இல்லை என்று சொல்லவில்லை அதுதான் தமிழ் இனம் படிக்கணும்னு நம்ம ஆசைப்பட்றோம் பார்த்தீங்களா அப்படி படிக்க வேணாம் எதுக்கு நீங்களாம் படித்து என்ன பண்ண போகிறீங்க நினைக்கும் பொழுது அது முன் முன்னாடியே அதை நம்ம வந்து முட்டுக்கட்ட போகிறோம் நாங்கள் தயவுசு கிட்டே வந்துடாது இது தமிழ்நாடு இது தந்தைய பெரியாருடைய மண் பேரிஞர் அண்ணாவுடைய மண் முத்தமிழியர் கலைஞருடைய மண் ஒட்டு மொத்தமாக ஒரே உருவாக இருக்க முடியும் எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மண் என்பதை நான் அழுத்தம் திட்டமாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் ஆக அப்படிப்பட்ட நம்முடைய எஸ்சிபி இது சார்ந்து இன்னும் எத்தனை கருத்துக்கள் வந்தாலும் அதை நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதை மாற்றுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை நாங்கள் கொடுக்குறோம் பார்த்திங்களா அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது அங்கெல்லாம் இருக்காது என்னிப்பி ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அதை நாங்கள் சொல்லக்கூடிய நாங்கள் எங்களை பத்திரிக்கை கேட்கும்போது இது சார்ந்து முழுமையாக படியுங்கள் நீங்கள் எங்களை பொறுத்தவரை லாங்குவேஜ் பாலிசி நாங்கள் என்ன சொல்கிறோம் கரிக்குலம்னு நாங்கள் என்ன சொல்கிறோம் நாங்கள் ஆர்ட்ஸ் எஜுகேஷன் நாங்கள் கொண்டு வரோம் இப்போ ஸ்டெம்மை பற்றி பேசிருக்கோம் இல்லையா நம்ம இப்போ ஸ்டெம் மட்டும் இல்லாமல் ஸ்டீம் என்கிற அந்த ஏவை கொண்டு அந்த ஏ ஆர்ட் மூலமாக அந்த பிள்ளை ஒரு கலையின் மூலமாக அந்த பிள்ளைங்க எதைச்சு நம்ம பாடம் நடத்த முடியுமா எண்ணு மழுத்துமொழி இயற்கை செஞ்சுட்டு இருக்குமே அது எப்படி நம்ம விரிவுபடுத்த போகிறோம் அப்படிங்கிறது அந்த சிந்தனைக்கு நம்ம இன்றைக்கி கொண்டு போய்ட்டு இருக்கோம் நம்ம இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்யும்போது எங்கள் பிள்ளைங்கள் வெறும் லிட்ரேட்டாக மட்டும் இருக்கக்கூடாது கிரியேட்டிவாக இருக்க வேண்டும் கேப்பபுளாக இருக்க வேண்டும் ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு வந்துருச்சுன்னா அது எப்படி அவன் சால்வ் பண்ணக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஸோ அந்த லைஃப் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இது அவங்களுக்கு நம்மளை பற்றி ஒரு ஏஜ் அப்ராப்ரியேட்டாக நம்ம கொண்டு போகிறோம் பிள்ளைங்களுக்கு எது தேவை எது தேவை எதை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பட் அவங்க தான் அதெல்லாம் கிடையாது அவங்க நம்ம பேசிக் லாவை பற்றி பேசுகிறோம் நம்ம டியூட்டீஸ் என்னங்கிறது பேசுகிறோம் நம்ம கான்ஸ்டியூஷனை பற்றி நம்ம பேசுகிறோம் அவங்க கான்ஸ்டியூஷனே அவங்கள அவங்க ஸோ இது சார்ந்து நம்ம சொந்த குளோபல் லெவலில் நம்மளுக்கு நாலேஜ் இந்த பிள்ளைங்களுக்கு போக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஹெல்த்னா என்ன ஹைஜின்னா என்ன என்வரான்மெண்ட்னா என்ன ஃபிசிக்கல் எஜுகேஷன்னா என்ன லைப்ரரியோட பயன்பாடு லைப்ரரி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நாம எடுத்து சொல்கிறோம் அவங்க எதுவுமே அவங்க சொல்கிறது கிடையாது ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்முடைய பிள்ளைங்கள ஒரு வடிவமைத்து ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அர்ப்பணிக்கின்ற பணியை செய்வது நம்முடைய எஸ்சிபி வேலை அதனால் தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து தன்னுடைய இரு கண்களாக மருத்துவத்தையும் கல்வியையும் தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்காரு ஆனால் சொல்கிறது வந்து சொல்லோட நிறுத்துறாரா அதுக்காக செயலாக எங்கே கொண்டு வந்து நிற்கிறார் பாருங்கள் எஸ்சிபி வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே வேறு எந்த மாநிலம் செய்யாத எனக்கான கொள்கையை நானே உருவாக்கி கொள்கிறேன் என்று சொல்கின்ற தமிழ்நாடு இருக்குது என்று சொன்னால் அது காரணம் நம்மளுடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கி நம்மளை பார்த்து கர்நாடகம் அடுத்தது அவங்களுடைய எஜுகேஷன் பாலிசியை தயார்படுத்திட்டு இருக்காங்க இப்படி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலத்தில் முன்மாதிரியான நம்ம இருக்கிறோம்னு பார்த்திங்களா அதுதான் அவங்களுக்கு வெறுப்பாக இருக்கின்றது எல்லாத்தையும் இப்படி தூண்டி விடுகிறார்களே எல்லாத்தையும் இப்படி விடும் பொழுது மற்றவங்க ஆளாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே என்கின்ற பயம்தான் நம்மீது இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி ஏதாச்சும் ஒரு விதத்தில் நம்முடைய அடக்குமுறையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆக அப்படி செய்துவிடக் கூடாது முழுமையாக இங்கே வருகை சந்திருக்கின்ற மானுவர்கள் நீங்களும் இந்த எஸ்சிபி எஸ்சிபி எஸ்சிபிங்கிறாங்க அப்படி அது என்ன தான் பார்க்குற என்பதை ஐசி ஒரு தடவை புரட்டி பாருங்கள் நீங்களும் பள்ளியில் படித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க நாங்களும் பள்ளிக்கூடத்தில் தான் அந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம் என்று சொல்லும்பொழுது நீங்கள் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்கள் ஆமாம் நமக்கு தேவையானதுதான்ப்போ அவங்க சொல்லியிருக்காங்க நமக்கு தேவையில்லாத சொல்கிற என்பி நமக்கு தேவையில்லை நமக்கு தேவையான எஸ்சிபி தான் நமக்கு தேவை என்பதை நீங்களும் மற்றவர்களும் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை இன்றைக்கு கலைத்து இந்த கருத்த நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் தொடர்ந்து இது இங்கு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய மாணவனி இது போன்ற ஒரு முன்னெடுப்புகளை நீங்கள் எடுத்து வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வைத்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்